வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் தினமும் நீங்கள் அன்றாடம் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேலையை தொடங்கினால் உங்கள் வாழ்வில் நீங்கள் கேட்கக்கூடிய செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு வழியில் இருந்து உங்களுக்கு பண வரவு உண்டாகும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அந்த மந்திரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். அறிவு கடவுள் தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் சொன்ன அழகான முருகருக்குரிய மூல மந்திரம்தான் இந்த மந்திரம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி தினம் அன்று முருகருக்கு உகந்த நாள் என்று நாம் நினைத்து அந்த நாள் மட்டும் நாம் முருகரை வழிபடாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் குறைந்தது ஆறு முறை அதிகாலையில் நீங்கள் எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லிய பிறகு உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்கள் தொடங்கி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள வறுமைகள் நீங்கும். நீங்கள் செய்யும் காரியங்களும் வெற்றியில் முடியும். மந்திரம் என்னவென்றால் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலை அல்லது மாலை வேளையில் தீபம் ஏற்றிய பிறகு ஆறு முறை உச்சரித்து வழிபட்டு வாருங்கள். பிறகு வாரத்தில் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அல்லது மாதத்தில் வருகின்ற ஒரு முறையாவது சஷ்டி தினத்தில் உங்களால் முடிந்ததை ஏதாவது ஒரு பொருளை முரு முருகருக்கு நிவேதனமாக படைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள வறுமைகள் நீங்கும். நீங்கள் செய்யும் காரியங்களும் வெற்றியில் முடியும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.